श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம். சூடி கொடுத்த சுடர்கொடி. நம் அனைவருக்கும் ஆடி மாதம் என்ற உடனேயே சூடி கொடுத்த சுடர்க்கொடி கோதையின் நினைவு வந்துவிடும் இல்லையா? பெரியாழ்வாரின் திருமகளாக திரு ஆடிப்பூர நன்னாளில் அவர் அமைத்த நந்தவனத்தில் ஒரு துளசி செடியின் அருகில் பூமாதேவியின் அம்சமாக கோதை தோன்றினாள். சிறு பிராயத்தில் இருந்தே பகவான் கண்ணனின் லீலைகளை தன் தந்தையிடம் இருந்து கேட்டு வளர்ந்தாள். அரங்கனின் மீது மாளா காதல் கொண்டாள். மானிடவர்க்கென்று பேச்சுப்படில் வாழகில்லேன் என்றாள். தன் தந்தையார் வடபத்திரசாயிக்கு என்று கட்டிய மாலைகளை தான் அணிந்து அழகு பார்த்தாள். பெரியாழ்வார் இது தவறு என்று அவளிடம் கூறி வேறு மாலைகளை பெருமாளுக்கு சமர்ப்பித்த போது வடபெரும் கோவில் உடையான் அவரது கனவில் தோன்றி கோதை சூடி கொடுத்த மாலைகளே தமக்கு மிகவும் உகப்பாயிருப்பதாக கூறி மறைந்தார். இவ்வாறு ஒரு கவிஞர் குறிப்பிட்டது போல அரங்கனையும் ஆண்டாள், தமிழையும் ஆண்டாள், ஆண்டாள் என்ற பெயரும் கொண்டாள். வேதத்திற்கு வித்து என்று போற்றப்படும் திருப்பாவை முப்பது பாசுரங்களை பாடினாள். யசோதை சிங்கமான கண்ணன், அவனே ஸ்ரீமன் நாராயணன், அவனிடம் கைங்கரியம் என்ற பறையை கேட்போம் என்கின்றாள். திருப்பாவையில் இருந்து நமது அன்றாட வாழ்க்கைக்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் சில. அவை என்ன என்று பார்ப்போம். பகவானுக்கு கைங்கரியம் செய்யும் பாக்கியத்தையே கேட்க வேண்டும். நம்மால் இயன்ற உதவியை துன்பப்படுகின்றவர்களுக்கு செய்ய வேண்டும். அனைவரும் தங்களுக்கு உண்டான கடமைகளை செவ்வனே செய்தால் நாடு வளமாக இருக்கும். சிறுமியான ஆண்டாள் மழை எவ்வாறு பொழிகின்றது என்ற அறிவியல் விஷயத்தை தெளிவாக ஆழிமழைக்கண்ணா என்ற பாசுரத்தில் குறிப்பிடுகின்றாள். அதுபோல நாமும் பெண்கள்தானே என்று நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளாமல் நல்ல அறிவுடன் திகழ வேண்டும். எந்த செயலை செய்யும் போதும் அதில் மனம், வாக்கு, உடம்பு மூன்றும் ஒன்றுபட வேண்டும். முனிவர்களும் யோகிகளும் அதிகாலையில் எழுந்திருந்து ஹரியின் திருநாமத்தை சொல்லுகிறார்கள். அதுபோல நாமும் ஹரியின் நாமத்தை எழுமுறை காலையில் சொல்ல வேண்டும். தன்னுடைய தோழியை ஆண்டாள் துயில் எழுப்பும் போது தேற்றமாய் வந்து திறவேல் என்கின்றாள். அதுபோல் நாமும் எப்போதும் தூய்மையான ஆடைகளை அணிந்து நேர்த்தியாக இருக்க வேண்டும் என்று நமக்கும் அறிவுறுத்துகிறாள். மற்றவர்களுடன் எவ்வாறு கலந்து பழக வேண்டும் என்று ஆண்டாள் குறிப்பிடுவதை பாருங்களேன். முதலில் இனிமையாக சொல்ல வேண்டும். அப்படியும் அவர்கள் நல்வழியில் வரவில்லை என்றால் கடிந்தும் இடித்தும் கூறியும் திருத்த வேண்டும் என்கின்றாள். திருப்பாவையில் முதலில் மாமான் மகளே என்று உறவு முறை சொல்லி கூப்பிட்டு பார்க்கிறாள். அவள் எழுந்து வரவில்லை. பின் ஊமையோ செவிடோ அனந்தலோ என்கின்றாள். அதற்கும் பதில் வரவில்லை. கும்பகரணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ என்று இடித்து கூறுகிறாள். நமக்கும் பற்ற மற்றவர்களுடன் எவ்வாறு கலந்து பழக வேண்டும் என்று ஆண்டாள் கற்றுக் கொடுக்கிறாள். எந்த பழிச்சொற்கள் வந்தாலும் அதனை பிறர் மீது போடாது நானேதான் ஆயிடுக என்று ஏற்க வேண்டும். பரதாழ்வானைப் போல நமது பெரியோர்கள் சென்ற நல்வழியில் நாமும் செல்ல வேண்டும் என்று மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் என்ற பாசுரத்தால் அறியலாம். எந்த இனிமையான வஸ்துவையும் தனியாக அனுபவிக்காமல் கூடியிருந்து குளிர வேண்டும். அக்கார அடிசிலில் இருந்து கண்ணனை அடைவதைவரு இது பொருந்தும். சிற்றஞ்சிறுகாலே கண்ணனை வந்து சேவித்து ஏழு ஏழு பிறவிக்கும் அவனோடு ஒற்றி இருந்து அவனுக்கே நாம் ஆட்பட வேண்டும் என்று உறுதியாக நமக்கு அறிவுறுத்துகிறாள். வேதத்திற்கு வித்து என்று சொல்லப்படும் திருப்பாவையில் எத்தனையோ ஆழ்பொருள்கள் பொதிந்து இருந்தாலும் நம்மை போன்ற சாதாரண மனிதர்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களையும் ஆண்டாள் நமக்கு அறிவுறுத்துகிறாள். கண்ணனை அடைய என்ன வழி என்று சிந்தித்து ஆயர்குலப் பெண்கள் கார்த்தியாயினி விரதத்தை கடைபிடித்து கண்ணனை அடைந்தது போல தானும் அடையலாம் என்று நினைத்தாள். தனது நாச்சியார் திருமொழியில் தை ஒரு திங்களும் தரை விளக்கி என்று ஆரம்பித்து தோழிகளுடன் சேர்ந்து அனங்கதேவனிடம் திருமலையில் எழுந்தருளியிருக்கும் பெருமானுக்கு அந்தரங்க கைங்கரியம் செய்யும் பாக்கியம் வேண்டுகின்றாள். இப்படி இவள் காமனை வேண்டுவதைக் கண்டு கண்ணன் மிக வருந்தினான். திருவுள்ளம் மிக கலங்கி கஜேந்திரனுக்கு உதவியது போல் விரைவில் வந்து இவர்களுக்கு முகம் காட்டினான். இதுவரையில் வராமல் நமக்கு துன்பம் கொடுத்து விட்டான் என்று அவனிடம் ஊடல் கொண்டார்கள். அவனும் அவர்கள் கட்டிய சிற்றிலை அழிக்கத் தொடங்கினான். அவர்களும் நாமம் ஏத்த நின்ற நாராயணா நரணே என்று கூறி, நாங்கள் அழகாக அமைத்த சிற்றிலை நீ அழித்தியாகிலும் எங்களுக்கு உள்ளம் உடைந்து உருகுமே தவிர உன்மேல் கோபம் ஏற்படாது என்கின்றனர். இதுவும் பிரிவிலேயே முடிந்தது. ஆயர்குல பெண்கள் தாங்கள் வழக்கமாய் நீராடும் பொய்கையை விட்டு வேறொரு பொய்கைக்கு சென்று நீராடுகின்றனர். கண்ணன் அவர்களின் ஆடைகளை கவர்ந்து குருந்த மரத்தில் ஏறி இருந்தான். நீரிலே நின்று அயர்க்கின்றோம் என்று அந்த பெண்கள் வருந்தி கயலும் வாளையும் கடித்து துன்புறுத்துகின்றன. மேலும் தாமரை தண்டுகள் விஷத்தேள் கொட்டியது போல துன்புறுத்துகின்றன என்று அவனை பலபடியாக நயந்து தங்கள் ஆடைகளை பெற்றனர். இதனால் கோபம் கொண்ட கண்ணன் பிரிந்து சென்றான். அவனை மீண்டும் காண வேண்டும் என்று விரும்பி கூடல் இழைக்கின்றாள். திருமாலிரும் சோலையில் எழுந்தருளியிருக்கும் அழகிய மணவாளனாகிய பரமபுருஷனுடைய திருவடிகளை தான் பிடிக்கும் பேறு கிடைக்க நீ கூட வேண்டும் என்று கூடலிடம் கூறுகிறாள். அறிவற்ற கூடலின் காலில் விழுந்தும் அது பதில் கூறவில்லை. எனவே குயிலிடம் என் வேங்கடவன் வர நீ கூவ வேண்டும் என்று ஒரு பத்து பாசுரங்களில் பாடுகின்றாள். குயிலை பார்த்து நீ கூவ வேண்டும், எம் பெருமானை என்னிடத்தில் வரச் செய்ய வேண்டும் என்று சொல்லியும் அது கூவாமையால் அவளும் வருந்தினாள். இதை கண்ட கண்ணன் நாம் நேரே விரைந்து சென்று காட்சி அளித்தால் அவளால் அதை தாங்க முடியாது என்று அவளின் கனவில் சென்று அவளை மணம் புரிவதாக ஓர் அனுபவத்தை அவளுக்கு கொடுத்தான். அவளும் தனது கனவை வாரணமாயிரம் சூழ வலம் செய்து என்று பாடுகின்றாள். எம்பெருமான் தன்னை மணம் புரிந்ததாக கனவு கண்டதோடு நில்லாமல் ஆண்டாள் எம்பெருமானோடு கலந்தும் இருக்கின்றாள். கருப்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ என்று ஒரு பத்து பாசுரங்களில் பாஞ்சசன்னியத்திடம் சில கேள்விகள் கேட்கின்றாள். அதுவும் பதில் சொல்லாமல் போகவே மேகங்களை தூது விடுகின்றாள். பிரிந்து சென்ற கண்ணன் மழைக்காலத்தில் திரும்பி வருவதாகச் சொன்னான். ஆனால் அவன் வரவில்லை. எனது உடலின் ஒளியும் நிறமும் வளைகளும் நெஞ்சும் உறக்கமும் என்னை விட்டு நீங்கி போய்விட்டன என்று வேங்கடவனிடம் சென்று சொல்லுங்கள் என்று மேகத்தை தூதாக அனுப்புகிறாள். இங்கு காமம் எனப்படுவது பரமபுருஷன் விஷயமான பக்தியையே குறிக்கும்.
தூது செல்லும்படி சொல்லப்பட்ட மேகங்களும் போகாமல் அங்கேயே இருக்க, அப்பொழுது அங்கு மலர்ந்திருந்த சில பூக்களும் அரும்புகளும் பெருமாளுடைய திருமேனி, கண்கள், அதரங்கள் முதலியவற்றை நினைவுபடுத்தியதால் அவர்களிடம் தனது ஆற்றாமையை குறிப்பிடுகிறாள். ஒருமுறை சரணம் என்று சொன்னாலும் அவர்களை காப்பேன் என்று சொன்னானே, அதுவும் பொய்யோ? பெரியாழ்வார் சம்பந்தம் நமக்கு பலனளிக்கும் என்று உறுதியாயிருந்தேனே, வந்து என்னை ஆட்கொள்ளவில்லையே என்று வருந்தினாள். சிசுபாலனிடம் இருந்து ருக்மணியை காத்தவன் எனக்கும் உதவாமல் இரான் என்று ஒருவாறு மனம் தேறுகிறாள். பிறகு மிகவும் வருந்தி தளர்ந்து நடக்கவும் முடியாதபடி இவள் தனது உற்றார்களை பார்த்து கண்ணபிரான் உறையும் இடமான ஆய்ப்பாடி, மதுரா, கோவர்த்தனத்துக்கு சென்று என்னை சேர்த்து விடுங்கள் என்கின்றாள். அவர்கள் தயங்கவே அவனது திருமேனியோடு தொடர்புடைய ஒன்றை கொண்டு வந்து என்னிடம் சேர்த்து என் உயிர் போகாமல் காப்பாற்ற முயலுங்கள் என்கின்றாள். ஆண்டாளின் துயர் தீரும்படி கண்ணபிரான் வந்து சேவை சாதித்து அருள, கண்ணபிரானை கண்டதுண்டோ என்று கேட்பாரும் ஆம், நன்றாக கண்டதுண்டு என்று சொல்லுவார்களுமாக இறுதி பாசுரங்களை அமைத்து இந்த நாச்சியார் திருமொழியை அனுசந்திப்போர் என்றும் எம்பெருமானுக்கு பிரியா அடிமை செய்து கொண்டிருப்பார்கள் என்று பலன் கூறி நிறைவு செய்கிறாள் ஆண்டாள். திருவாடி பூரத்து செகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்பூது மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, ஒரு நூற்று நாற்பத்தி மூன்று உரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருவல்லி மலநாடு வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. வாதித்விவசிரோபங்க பஞ்சானன பராக்கிரமக ஸ்ரீமான் வேங்கடநாதார்யः சிரம் விஜயதாம் புவி. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ.